நாகம்மா சித்தர் ஆத்மாக்களோட பேசுகிறவர் கள்ளக்குறிச்சி மாணவி உடைய ஆன்மாவோட பேசுனேன் அந்த ஆன்மா நான் என்ன பேசணும் அதை தான் போட்டு மேல் போட்டு தீர்ப்பு வந்து அடுத்தது விஜய் ஆண்டனியுடைய மகள் மீரா குழந்தையோட நான் தான் பேசி கொஞ்சம் டெண்டராக இருக்க யூடியூப் சேனலில் நாகம்மா யூடியூப் சேனல் இப்போ நான் என்ன இடத்தை பற்றி பேசுறேன்னா நவம்பர் டிசம்பர் இருபத்தி நாலு அன்னைக்கு விஜயகாந்த் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் இருக்கும்போது அவருக்காக நான் அன்னதான பிரபு தர்மசாஸ்திர ஐயப்பனை வேண்டி இந்த மாலை நாற்பத்தி எட்டு நாள் அவர் நல்லபடியாக வீடு திரும்பி வரணும் என்பதற்காக மாலை இட்டேன் ஒரு அன்னதானமும் செய்தேன் அதேபடி என்னுடைய வார்த்தையை கேட்ட ஐயப்பன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை நல்லபடியாக வீட்டுக்கு அனுப்பினார் இதை பற்றி நடராஜ இருந்து பிரசித்தி பெற்ற நடராஜ சிதம்பர இருந்து அர்ச்சகர் கால் பண்ணி அம்மா அவங்களுடைய வார்த்தை சித்தி பெற்றது விஜயகாந்த் கேப்டன் அவர்கள் இன்றைக்கு டிஸ்சார்ஜ் வீட்டுக்கு வராருந்தாங்க அதே போல் என்னுடைய வார்த்தை சித்தி பெற்று அவர் வீட்டுக்கு வந்து தான் இறந்தாரு இறந்ததுக்கு காரணம் என்னென்னா அவருக்கு சைவின் இந்த சைவினை தான் அவரை தாக்குனது அடுத்தது உலக நன்மைக்காக உலக சமாதானத்துக்காக மாலை இட்டு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து ஐயப்பனுக்கான நான் இருமுடி கட்டி செய்ய சொல்கிறேன் பொது நலத்திற்காக இல்லை சுயநலத்திற்காக இல்லை பொது நலத்திற்காக நானும் இந்த சிறு குழந்தை தான் கூட்டம் ஏதும் இல்லாமல் கோசங்கள் போடாமல் நான் மட்டும் சென்று கொண்டிருக்கிறேன் ஐயப்பனுக்கான ஆத்ம சொந்தங்களை அனைவரும் நிலத்துக்கு ஒரு பத்து நிமிஷமாவது ஒதுக்குங்க நான் வந்து அன்னதான சேவை செய்வதும் மக்களுக்காக கொரோனா காலத்திலையும் கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரையிலும் இதே இருசக்கர வாகனத்தில் சென்று வந்தது என்னுடைய முகநூல் நண்பர்களுக்கும் என்னுடைய யூடியூப் சேனல் நேயர்களுக்கும் தெரியும் இப்போ நான் தேனியை நெருங்கியிருக்கேன் தேனியிலிருந்து இப்போது சபரிமலைக்கு சென்று பொதுநலத்துக்காக நான் இப்போது இந்த இருமுடியை சுமந்து சென்று நான் ஜெய்யபிஷேகம் அன்னதான பிரபுக்கு செய்து வருகிறேன் அப்படியே கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் ஆன்மா சாந்தி அடையவும் அவர் எங்குமே செல்லவில்லை அவர் பூர்ண முத்தி அடைந்து விட்டார் எல்லோரும் சொல்வதை போல் அவர் மீண்டும் பிறப்பிற்கு அவர் மீண்டும் லதா அவர் வீட்டிலேயே வந்து பேரனாக பிறப்பார் என்பதெல்லாம் சுத்தம் போய் அவருக்கு வந்து முத்தி கிடைத்துவிட்டது அவரை அரசு மரியாதையுடன் அவரை நல்லடக்கம் செய்யும் போது எழுவத்தி ரெண்டு குண்டு போலக ராஜ மரியாதையோடு அவருடைய பிரேதம் நல்லடக்கம் செய்யும்போது நெருடன் வந்து வட்டமிட்டது இது வந்து சாட்சா அந்த பெருமாளை வந்து அவர் ஆசிர்வதித்தார் அதே போல அவர் படத்துக்கு நல்ல பாம்பு வந்து முத்தமிட்டது அப்போ தெரிஞ்சுக்கிட்ட உலகத்தில் யாருக்குமே இது கிடைக்கல விஜயகாந்த் அவர்கள் வந்து கலியுகத்தில் கர்ணன் பசத்திற்கு உணவளைத்த தெய்வன் கர்ணன் மகாபாரதத்தில் அனைத்தும் கொடுத்தார் உணவு கொடுக்கவில்லை கலியுகத்தின் கர்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அனைவருக்கும் உணவு கொடுத்தார் நமக்கு இந்த சேவை செய்ய அனைவரும் முடிவாங்க அவர் நல்லபடியாக அவர் ஆத்மா சாந்தி சுவாசியடையே நான் அன்னதான ப்ரோஜன்